தமிழ்நாட்டில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிகளினுடைய திறப்பு தேதி மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜூன் பத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவலானது வெளியாக இருக்கிறது. கோடை வெயிலின் தாக்கம் ஒருபுறம் இருக்கக்கூடிய நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதியை இரண்டாம் பாகத்திற்கு ஜூன் இரண்டாவது பாகத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல தரப்பிலிருந்து முன்.
மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகள் திறப்பில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஜூன் பத்தாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. கோடை வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் கோடையில் இப்போ மழை பெய்து கொண்டு இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆங்காங்கே பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருவதனால பள்ளி மாணவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நோய் தொற்றால் பாதிக்கப்படும் அபாயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொரோனாவுடைய தாக்கமும் சற்று அதிகரிச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆலோசனை செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அரசு பள்ளிகளுடன் தனியார் பள்ளிகளும் ஜூன் பதினைந்தாம் தேதி திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆகிருக்கு. சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி வரும் நிலையில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் மெயினாக ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்தி வைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் இப்போ வந்து கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு, சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்துருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பும் வெளியானது. அப்படியே தான் மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்தி வைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த School Reopening பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் மழையுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறக்கப்படும் பட்சத்தில் பள்ளி மாணவர்கள் செல்லக்கூடிய அந்த பள்ளிகளில் ஆங்காங்கே நீர் தேங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் தேங்கியுள்ள நிலையில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பள்ளி மாணவர்களுக்கு சரியான சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது இந்த ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படின்னு. ஸோ அதனால் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் பத்தாம் தேதிக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் பட்சத்தில் மாவட்டம் விட்டு மற்றொரு மாவட்டத்திற்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள்லாம் போயிருப்பாங்க. அதனால் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிக்கு வந்து செல்ல முடியாது. அதனால் ஜூன் ரெண்டாவது வாரத்தில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரி வச்சிரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. வீடியோ நம்ம பண்ணாட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.